وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحاب الماجدين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من يضمن لي ما بين لحيي وما بين رجليه أضمن له الجنة. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. உலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, மனிதன் பேச தெரிந்ததிலிருந்து அவன் இறக்கின்ற வரை அவன் பேசிக்கொண்டே இருக்கின்றான். தொடர்படியாக அவன் பேசிக்கொண்டே இருக்கின்றான். எப்பொழுது பேச ஆரம்பித்தான்? ஒரு வயசு, ஒரு வயசுலேருந்து எட்டு மாதம், ஒரு வயசு, அப்போ பேச தொடங்குறான். அதுக்கு பிறகு அவன் பேசிக்கொண்டே இருக்கின்றான் கடைசி வரை. இந்த இடைப்பட்ட வாழ்நாளில், பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரை இடைப்பட்ட இந்த வாழ்நாளில் அவன் பேசிய பேச்சுக்கள் எத்தனை நன்மைகளை ஏற்படுத்தின, எவ்வளவு தீமைகளை வாரி குவித்தான் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால், நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம், எது நன்மை எது தீமை அப்படின்னு நம்ம புரிந்து கொள்வது கிடையாது. புரியாமல் எதையோ பேசிவிடுகின்றோம். அந்த வார்த்தை அடுத்தவருடைய மனதை காயப்படுத்துகிறதா, அல்லது அடுத்த ஒரு மானம் பறிக்கப்படுகிறதா, அல்லது யாராவது ஒருடைய உறவு அங்கே துண்டிக்கப்படுகிறதா அப்படின்லாம் நம்ம பார்ப்பது கிடையாது. ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் நாம் பேசிவிடுகின்றோம், கோபத்தில் பேசுகின்றோம், அல்லது மகிழ்ச்சியில எதையாவது பேசுகிறோம். இப்படி நான் பேசுகின்ற பேச்சுகள் அனைத்தும் நன்மையா தீமையா என்று நாம் பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களை, சகோதரர்களே, பெரும்பாலும் பேசுவது நன் நன்மை இல்லாமல் தீமையாக இருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். எத்தனையோ வார்த்தைகளை நாம் பேசுகிறோம், புறம் பேசிவிடுகிறோம். இருவர் சந்திக்கின்ற போது அந்த இருவரை பற்றி அந்த இருவரும் பேசுகிறது கிடையாது, மூணாவது ஒரு மனிதரை பற்றி நாம் புறம் பேசுகிறோம். இதுதான் பெரும்பாலோரின் வாழ்க்கையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் நாம் இதை பேசலாம். பேச்சுங்கிறது எவ்வளவு தூரத்தில் இருந்து இருக்கக்கூடியவனை கூட நம்ம பேசலாம். புறம் பேசுறது ரொம்ப ஈஸி. வேறொரு நாட்டில் இருக்கோம், நமக்கு தெரியாமல் ஒரு இடத்துல இருக்கிறோம், நமக்கு கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அவனை பற்றி புறம் பேசுவோம். இப்படி எவ்வளவோ பேச்சுகளை நாம் இந்த நாவின் மூலம் வெளிப்படுத்துகிறோம். அதற்கெல்லாம் தீமைகள் ஒரு பக்கம் நமக்கு குவிந்து கொண்டே இருக்கின்றன. அதே நேரத்தில் நாவால் நாம் செய்யக்கூடிய நன்மைகள் மிக மிக குறைவு என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரா அவ் லியஸ்முத். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளை யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பிக்கை கொண்டாரோ அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது அமைதியாக இருந்து விடட்டும் அல்லது அமைதியாக இருந்து விடட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் எத்தனையோ வார்த்தைகளை பேசி தீமைகளை சேர்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வினைச்சுவடி ஆமால் நாமாவிலே அதிகமான தீமைகளை சேர்த்து கொண்டிருக்கிறோம். நாம் நன்மைகள் சேர்ப்பதற்கும் இந்த நாவை பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் தீமைகள் செய்வதற்கும் தீமைகளை சம்பாதிப்பதற்கும் இந்த நாவை பயன்படுத்தலாம். ஆனால் இன்று பெரும்பாலும் தீமைகளை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம், நன்மைகளை மிக குறைவாகத்தான் சம்பாதிக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, புறம் பேசுதல் அப்படிங்கிறது இன்று எல்லா காலகட்டத்திலும், இன்று நேற்றல்ல, எல்லா காலகட்டத்திலும் அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த மனிதனை பற்றி பேசுவது, அதாவது அவனுக்கு பிடிக்காததை பேசுவதற்கு பேர் தான் புறம். அவனை வந்து பாராட்டி ஒருத்தட்ட சொல்றோம் அப்படின்னா அது வந்து புறம் கிடையாது, அது வந்து அவனுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனால் ஒருத்தனை பற்றி நான் பேசுகின்றோம், அது அவனுடைய மனதிலே மனதில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னால் அதுதான் அதுதான் புறம். அது மாதிரி வார்த்தைகளை தான் நம்ம இன்னைக்கு பேசி கொண்டு இருக்கிறோம். முன்னால பேசுகின்ற போது அவன்கிட்ட சிரித்து பேசுகின்றோம். அப்புறம் இவன் பார்த்தியா, இவன் என்னென்ன வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறான், இவனுடைய வரலாறு தெரியுமா உனக்கு, இவன் எப்படி இருந்தான் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவனுடைய முந்தைய வரலாறுலாம் எடுத்து அப்படியே கிண்டி கிளறி எல்லாத்தையும் பேசுகிறது.
உதாரணமா ஒரு வாக்குவாதம் நடந்தா கூட அந்த வாக்குவாதத்துக்கு அந்த வாக்குவாதத்துக்குரிய பதிலை சொல்லாம நம்ம அவனை வந்து திட்டுறது, அவனை கேலி செய்யறது அல்லது திட்டுறது, இது மாதிரியான நடைமுறை தான் இன்று பெரும்பாலும் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் செய்யக்கூடிய செயல் இதுதான். இப்போ அடுத்தன அடுத்தவனை மானபங்கப்படுத்துறது, புறம் பேசுறது, கோல் சொல்றது, இப்படியாக நாம் இந்த நாவின் மூலம் செய்யாத தீமைகளே கிடையாது. அவ்வளவு தீமைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த நாவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற போது யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று தொடங்கி அதிலே வலா யகுத்த பாலுக்கும் பால்லா அயுஹிப்பு அஹதுக்கும் ஐயக்குல லஹ்ம அஹீஹி மைத்தா ஃபகரிஹ்துமு வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம் என்ற தொடர் வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறார். இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம், அதிகமாக எண்ண வேண்டாம், அதாவது தவறாக எண்ணிடக்கூடாது. இந்த எண்ணத்தில் சிலவை சில இந்த எண்ணத்தில் சில தீமையாகும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு வலாத்த ஜஸ்ஸசு துருவி துருவி ஆராயாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்கின்றான், நீங்கள் ஒருவர் ஒருவரை பற்றி புறம் பேசாதீர்கள், ஒருவர் மற்றொருவரை பற்றி புறம் பேசாதீர்கள். அவ்வாறு புறம் பேசுவது ஒருவர் மௌத்தா போன தன்னுடைய சகோதரனுடைய இறைச்சியை பீத்து சாப்பிடுவதற்கு சமம், எடுத்து சாப்பிடுவதற்கு சமமானது. அதை யாராவது சாப்பிடுவாங்களா? நீங்க வெறுப்பீர்கள் தானே? அதே போலதான் இந்த புறமும். எனவே வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமா அல்லாஹ் தஆலா தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், அவன் கருணையாளன். எனவே இந்த நேரத்தை அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, புறம் பேசாதீர்கள். பேசிவிட்டோம் என்ன செய்யறது? அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க, அவன் மன்னிக்கக்கூடியவன். அதே போல இன்னொரு செய்தியும் நமக்கு சொல்லப்படுகிறது. யாரை பத்தி நம்ம புறம் பேசிட்டோமோ அவருக்காகவும் நம்ம பாவ மன்னிப்பு தேடி, இறைவா அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிரு, என்னுடைய பாவங்களையும் மன்னித்து விடு அப்படின்னு சொல்லி இருவருக்காகவும் துஆ செய்கிறேன். ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த நாவை வைத்து ஏராளமான பாவங்களை நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா, நிறைய பேர் ஓதக்கூடிய இந்த சூறா தான், தொழுகையில் ஓதக்கூடிய சூறா. குறை கூறி புறம் பேசி திரிபவர்க்கெல்லாம் கேடுதான் என்று அல்லாஹ் சொல்கிறான். புறம் பேசி கோல் சொல்லி குறை கூறி புறம் பேசி திரியக்கூடியவர்கள். அடுத்தவனை பார்த்தா குறைய பேசுறது. ஒரு பில்டிங் கட்டுறாங்க அப்படின்னு சொன்னா அதை பற்றி குறை பேசுறது, ஒரு மனிதரை பற்றி குறை பேசுறது, ஒருத்தர் வியாபாரம் செய்யறான்னா அவனை பற்றி குறை பேசுறது. இப்படி எதை பேசுனா எதை பார்த்தாலும் குறை பேசிக்கொண்டே திரியக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இப்படி குறை கூறி திரியக்கூடியவர்கள், புறம் பேசி திரியக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் கேடுதான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார்.
ஆ கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இந்த புறம் பேசுவதிலிருந்து முற்றிலுமாக நாம் விலகிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, கேலி செய்வது. கேலி கிண்டலுக்கு இன்றைக்கு அளவே கிடையாது. எக்கச்சக்கமான யாரை பார்த்தாலும் கேலி செய்கிறது, கிண்டல் செய்கிறது. அது யாரா இருந்தாலும் சரி, அம்மான்னு பார்க்கறது இல்லை, அப்பான்னு பார்க்கறது இல்லை, சகோதரன் பார்க்கறது இல்லை, மூத்தவங்க பார்க்கறது இல்லை, இளையவங்க பார்க்கறது இல்லை, யாரா இருந்தாலும் கேலி பண்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைய இளைஞர்கள் காணப்படுகின்றார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். அப்ப கேலி செய்யக்கூடாது, ஒருத்தனை கிண்டல் செய்யக்கூடாது, அவனுடைய மனது நோகும் விதத்துல நாம் நடந்து கொள்ளக்கூடாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்கர் கௌமுன் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரன் மின் வலா நிசா மின் நிசாஇன் அஸா அன் யகுன்ன கைரன் மின்ஹுன்ன என்று ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களில் ஒருவர் உங்களில் ஒருவர் மற்றொருவரை கேலி செய்ய வேண்டாம். ஏனென்றால் இந்த கேலி செய்யப்படுபவர் கேலி செய்பவரை விட சிறந்தவராக இருக்கலாம். யாரு? கேலி செய்யப்படுபவர் கேலி செய்பவரை விட சிறந்தவராக இருக்கலாம். அல்லாஹ்வுடைய பார்வையில எப்படின்னு தெரியாது. ஒருத்தன் அதாவது சாதாரணமான ஆடை உடுத்திட்டு வர்றான், அவனை பார்த்து கேவலமாக மதிக்கிறது அல்லது கிண்டல் செய்கிறது, அவனுடைய ஆடையை பற்றி, அவனுடைய உருவ அமைப்பை பற்றி அது மாதிரி கேவலமாக பேசுறது, கேலி செய்கிறது, இது மாதிரி செய்யக்கூடாது. அதே போல் பெண்கள் மத்தியில் பெண்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருவர் கேலி செய்கிறது, கிண்டல் செய்கிறது, அவன் என்ன ஒன்றும் இல்லாதவன், பாரு கழுத்தில் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவளை கேவலமாக பேசுறது, நகை இல்லைன்னு சொன்னால் கேவலமாக பேசுறது, அதுக்கப்புறம் கருப்பாக இருந்தாக்கா அவங்கள கேவலம், அவங்க கருப்பச்சி அப்படின்றது, இது மாதிரியான வார்த்தைகளை சொல்லி சொல்லி தவறான வார்த்தைகளை நம்ம பேசுவோம். எத்தனையோ பெண்கள் அப்படி வார்த்தைகளை கொட்டுகின்றார்கள் திருமண வீடுகளில், மற்ற ஒருங்கிணையக்கூடிய நிகழ்ச்சிகளில் நிகழ்ச்சிகளில் பார்த்தாக்கா அந்த பெண்கள் வந்து ஒன்று சேர்ந்துக்கிட்டு பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் இது மாதிரி தான். அப்போ புரணி பேசுறது, புறம் பேசுறது, கேலி கிண்டல் செய்கிறது, இதுதான் வந்து நிறைய இருக்குது. அப்போ இந்த நாவின் மூலம் நம்ம வந்து தொடர்ந்து பாவங்களை அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கிறோம், அப்படியே அள்ளி அள்ளி சேர்த்து கொண்டு இருக்கிறோம். ஆண்கள் பெண்கள் அனைவரும் பாவங்களை அள்ளி சேர்த்து கொண்டிருக்கிறோம். வலா தனாபசு பில் அல்காப், அடுத்த அடுத்த விஷயத்தை எல்லாம் சொல்றோம். வலா தனாபசு பில் அல்காப் பிக்ஸல் இஸ்முல் ஃபுசூக் பாதல் ஈமான். பட்ட பெயர் சூட்டி அழைக்காதீங்க. அதாவது அவனுக்குன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதை சொல்லாம வெள்ளையன், குட்டையன், கருப்பன் இது மாதிரி சொல்றது, இது மாதிரி சொல்லக்கூடாது. பட்ட பெயர் சொல்லக்கூடாது, அது மாதிரி சொல்லி அழைக்கக்கூடாது. அல்லது அவங்களுடைய குடும்ப பெயர் ஏதாவது ஒன்று இருக்கும், அந்த அது வந்து கிண்டலாக ஒரு பேர் வச்சிருப்பாங்க, அந்த பேரை வச்சு கூப்பிடுறது.
அது மாதிரி கூப்பிடக்கூடாது. எது அவங்களுக்கு அவனுடைய பெயரோ அதை வச்சுதான் அழைக்க வேண்டும். அப்ப பட்ட பெயர் சூட்டி அழைக்காதீர்கள். அது ஈமான் கொண்ட பிறகு மிக கெட்டது. ஒரு ஈமான் கொண்டவர் மூமினானவர் அப்படி பேச மாட்டாரு அப்படின்னு நல்லா சொல்றோம். ஈமான் கொண்ட பிறகு அவ்வாறு பேசுவது மிக கெட்டது. வமல்லம் எத்து உலாயிக ஹுமுல் ஸாலிமூன் வலா தல்மிசு அன்புசக்கும். அதுக்கு முன்னால ஒரு விஷயத்தை சொல்றோம். வலா தல்மிசு அன்புசக்கும், நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் குத்தி பேசாதீர்கள். ஜாட மாறியா பேசுறது, குத்தி பேசுறது, இது மாதிரி நீங்கள் பேசாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். இதெல்லாம் செய்யக்கூடிய இதெல்லாம் பாவம். இந்த பாவங்களை எல்லாம் செஞ்சு விட்டாங்க, செஞ்சுட்டாச்சு, செய்தாச்சு. இப்ப என்ன செய்யறது? வமல்லம் எத்துபு ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன். யார் தௌபா செய்யவில்லையோ அவங்களெல்லாம் அநியாயக்காரர்கள். தெரியவா, நான் இது போல தெரியாம இந்த பாவங்கள்லாம் செஞ்சுட்டேன், இதெல்லாம் பாவம்னே தெரியல, ஒரு சாதாரண விஷயம் நினைச்சுக்கிட்டு செஞ்சுட்டேன், நினைச்சிட்டு பேசிட்டேன், எனவே என்னுடைய பாவங்களையெல்லாம் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்தால் அல்லாஹ் மன்னிக்கிறான். இல்லை என்று சொன்னால் உலாயிக ஹுமுல் ஸாலிமூன், அவர்கள் அநியாயக்காரர்கள். அப்ப அநியாயக்காரர்கள் செல்லக்கூடிய இடம் எது? நரகம். அது எல்லாருக்கும் தெரியும். ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை சோழர்களே, நாம் இது போன்ற பாவங்களைத்தான் இந்த நாவை வைத்து செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நாவை பேணிக் கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனுடைய உண்மையான பொருள் என்னன்னு சொன்னா, அந்த ஊரு அது வந்து ஒரு விடுகதையாக கேட்கிறாங்க. ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம், அது என்ன? அது வந்து ஒரு பழமொழியாக கேட்கப்படக்கூடிய ஒரு விடுகதை, விடுகதையாக கேட்கப்படக்கூடிய ஒரு செய்தி. அப்ப அது என்ன அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் தான், அதனுடைய விடை தான் நாக்கு. அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இரண்டு உதடுகள், இரண்டு உதடுகள் இருக்குல்ல, அதுக்குள்ள உள்ள அமைங்கி இருக்கக்கூடியதான் நாக்கு. அப்படி பாதுகாப்பா எல்லாம் வச்சிருக்கிறோம். அந்த வா உதடுகள் திறந்து விட்டால், ஊர் இரண்டு பட்டால் அப்படின்னு சொன்னா அந்த உதடுகள் வாய் திறந்து விட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொன்னா அவன் எல்லாம் பேசுவான். இந்த நாக்கு சரளமா பேசிக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன செய்யணும்? அந்த இரண்டு ஊரு ரெண்டு படாம அப்படியே அமைக்கி வச்சுக்கணும். அப்படியே வாயை பொத்தி அமைதியா வச்சுக்கணும். இல்லைன்னு சொன்னா அந்த நாக்கு எது வேணாலும் பேசிக்கிட்டே இருக்கும். அப்ப பேசி என்ன செய்யும்? தீமைகளைத்தான் நமக்கு சம்பாதித்து கொடுக்கும். எனவே அந்த நாவு எனும் அந்த வீட்டுக்குள்ள, அதாவது ஊர் என்ற வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நாவை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லைன்னு சொன்னா அது மிகப்பெரிய கொண்டாட்டமாகி பேச தொடங்கிடுச்சுன்னா பல்வேறு தீமைகளைத்தான் நமக்கு பெற்றுத்தரும். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் நாவை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாவு குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி, அதிகாலை நேரத்தில் ஒவ்வொரு நாளும் அதிகாலை காலை விடிஞ்சிருச்சுன்னா இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் சேர்ந்து இந்த நாவு கிட்ட ஒரு கோரிக்கை வைக்குதான்.
நாவே நாவே நீ கொஞ்சம் நல்ல விதமா இருந்துக்க, நீ நேரா இருந்துக்க, நீ நேராக இருந்தாதான் நாங்கள்லாம் நேரா இருக்க முடியும். நீ கோணல் ஆயிட்டின்னு சொன்னா நாங்களும் கோணல் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த நாக்குகள் எல்லாம் கோரிக்கை வைப்பதாக நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்கின்றார். அதாவது இந்த நாக்கு பேசி ஏதோ ஒரு பேச்சு, தவறான பேச்சு, எதிராளியை பார்த்து பேசினோன்னு அவன் என்ன செய்யறான், ஓங்கி ஒரு அறை விடுறான். அப்ப நாக்கை போய் யாரும் அடிக்கிறது கிடையாது. அப்போ முகத்துல அரைக்கிறான் அல்லது கன்னத்துல அரைகிறான், வேற எங்காவது அடிக்கிறான். அப்ப அடி வாங்குறது யாரு? உடல் உறுப்புகள், மற்ற உறுப்புகள் தான் வாங்குது. அதனாலதான் அந்த உறுப்புகள் எல்லாம் போய் நாக்கே நாக்கே நீ கொஞ்சம் அமைதியா இருந்துக்க, நீ நேரா இருந்தா நாங்கள்லாம் நேரா இருப்போம், நீ வந்து கோணல் ஆயிடுச்சுன்னா கோணல் ஆயிட்டீங்கன்னா நாங்களும் கோணல் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த நாக்கு அந்த நாக்கிட்ட மற்ற உறுப்புகள் எல்லாம் பேசுகின்றன, கோரிக்கை வைக்கின்றன. எனவே இந்த நாவை நாம் பாதுகாப்பாக வைத்துக் கொண்டால் நல்லது. இல்லைன்னு சொன்னா அது தவறான வார்த்தைகளை பேசி நமக்கு அடி வாங்கி கொடுக்கும், அது அடி வாங்கி கொடுக்கும். எனவே நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கணும். இத்தகில்லா ஃபீனா இன்னமா நஹ்னு பிக்க, நீ எங்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், நாங்கள் எல்லாம் உன்னை கொண்டுதான் இருக்கிறோம், நாங்கள் எல்லாம் உன்னை கொண்டுதான் இருக்கிறோம். நீ நல்லா இருந்தீங்கன்னா நாங்க நல்லா இருப்போம். பினிஸ்தகம்த இஸ்தகம்னா வைனி வஜஜத இவ்வஜஜனா, நீ கோணலாயிட்டீங்கன்னா நாங்களும் கோணலாயிடுவோம் அப்படின்னு சொல்லி நாக்கு நாக்கு கிட்ட மற்ற உறுப்புகள் எல்லாம் கோரிக்கை வைக்கின்றன. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவியார் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு கலாமின் லஹ் இப்னு ஆதம் அலைஹி லா லஹு. இப்னு ஆதம், ஆதமுடைய மகனாகிய நாம், இதெல்லாம் நாம் இந்த மனிதனுடைய எல்லா பேச்சுமே அவனுக்கு எதிராகத்தான் அமைகின்றன, அவனுக்கு சாதகமாக அமைவதில்லை. அவனுக்கு சாதகமாக அமைவதில்லை, எல்லாம் எதிராகத்தான் இருக்கு. ஏன்னா நம்ம பேசுறது நமக்கு எதிராக அமைந்திருக்கு. இல்லா மூன்று விஷயங்களை சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லா அம்ரு பில் மாரூஃப், நன்மையை ஏவுறது. தொழுக வாங்க, தொழுக வாங்க பாய், ஏன் பாய் தொழுகாம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நன்மையை ஏவுறது. குரான் ஓதுங்க பாய், குரான் ஓதுங்க அப்படின்னு சொல்லி, குரான் ஓத தெரியலையா, சாயங்காலம் மதர்சா நடக்குது, அங்க போய் உங்க பிள்ளைங்களை விடுங்க. இப்படி நன்மையை ஏவுறது, நன்மையை ஏவுறது. அவ் நஹி அன் முன்கர், தீமையை தடுப்பது. இதை செய்யாத, அதை செய்யாத, இது இது அவ்வாறு செய்வது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி அவனுக்கு எச்சரிக்கை கொடுப்பது, தீமையை தடுப்பது. மூன்றாவது அவ் திக்ருல்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவது. அஸ்தக்ஃபிருல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இது போன்ற திக்ருகள். இவை தவிர எல்லாமே நாக்கு மூலம் தீமை தான் வந்து சேருகின்றது. அப்ப இந்த நாவின் மூலம் நம்ம திக்ரு செய்தால் நமக்கு நன்மை கிடைக்குது, நன்மை ஏவினால் நமக்கு நன்மை கிடைக்குது, தீமையை தடுத்தால் நன்மை கிடைக்குது. அடுத்தவன் நல்லது நடக்கணும், அவன் நல்ல விடைதான் நடக்கணும், அவன் நேர்வழியில கொண்டுட்டு வரணும் என்பதற்காக தாவா, அவனுக்கு தாவா பணி செய்கிறோம், நல்ல விஷயங்களை எடுத்து சொல்றோம், நல்லவற்றை அறிவுரையாக சொல்கின்றோம், அதெல்லாம் நமக்கு நன்மைகளாக மாறிவிடும். அது அல்லாமல் இந்த நாக்கை தவற பயன்படுத்தினா அடுத்தவனை பத்தி பேசக்கூட புறம் பேசுறது, இழிவா பேசுறது, பொய் பேசுறது, இது மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்துகின்ற போது அது எல்லாமே நமக்கு தீமைகளாக வந்து முடிகின்றன. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும், நாவை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாவு குறித்த ஒரு செய்தி, மிக முக்கியமான செய்தி, அது ஒரு நீண்ட ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, நான் வந்து ரசூலுல்லாவோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு பயணத்துல இருந்தேன். அப்போது சில விஷயங்களை கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் காலையில நாங்க பயணத்துல இருந்தோம், அப்படியே போயிட்டே இருந்தோம். அந்த நேரத்துல நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், யா ரசூலல்லாஹ் அஹ்பிர் பி அமலின் யுதுகிலினில் ஜன்னா வ யுபாயிதுனி அனின் நார். அதாவது சொர்க்கத்துல என்னை சேர்க்கணும், நரகத்தை விட்டு தூரமாக்கணும், அப்படிப்பட்ட ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாருங்க, அதை நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அல்லவா கேட்டு விட்டாய் அப்படின்னு சொல்லி, மிகப்பெரிய விஷயத்தை கேட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா யாருக்கு அதை லேசாக்குனானோ அவருக்கு அது லேசானது, எளிதானது அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னன்னா தாபுதுல்லா வலா துஷ்ரிகு பிஹி ஷையா வ துகீமு ஸலா வ தூத்தி ஸகா அப்படிங்கிற அந்த ஐந்து விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அவனுக்கு இணை வைக்கக்கூடாது, தொழுகை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும், ஹஜ்ஜு செய்ய வேண்டும். இந்த அடிப்படை கடமைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க. இது வந்து அடிப்படையான விஷயம். அதுக்கு பிறகுதான் ஒரு விஷயத்தை கேட்கிறாங்க, அலா அதுல்லுக்கு அலா அபுவாபில் கைர், நலவான விஷயங்கள் குறித்து நான் உனக்கு சொல்ல வேண்டாமா அப்படின்னு கேட்டபோது சொல்லுங்க யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அஸ்ஸௌமு ஜுன்னத்தும், இந்த நோன்பு இருக்கிறதே அது வந்து கேடயம். அந்த நோன்பு வந்து இது எப்ப சொல்றாங்கன்னா, அதாவது உபரியான நோன்புகள், நஃபிலான நோன்புகள் குறித்து சொல்றாங்க. அது கடமையான நோன்பு, அது வைக்கணும், அது தனி. இது அடுத்து சொல்லக்கூடியது உபரியான நோன்புகள், நஃபிலான நோன்புகள். இந்த நோன்பு கேடயம். சதக்கா, சதக்கா தான தர்மம் செய்வது இருக்கிறதே அது நெருப்பு, அந்த நெருப்பு வந்து நெருப்பை வந்து தண்ணீர் எப்படி அணைத்து விடுகிறதோ அதுபோல இந்த சதக்கா கொடுப்பது நம்முடைய பாவங்களை அழித்து விடுகிறது. எனவே அந்த சதக்காவை கொடுங்க. மூன்றாவது சலாத்துல் லைல், சலாத்துல் ரஜுல் மின் ஜௌஃபில் லைல், இரவு நேரத்தில் நடுநிசி நேரத்துல ஒரு மனிதர் எழுந்து தொழுவது, அந்த விஷயம். இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலா உக்பிருக்க பி அம்ரி குல்லி, இவை எல்லாவற்றிற்கும் இவை எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு விஷயத்தை நான் சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அமூதிகி வ தர்வத்தி சனாமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது ரசூல்லா சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே சொல்றாங்க, ரவுசுல் அம்ரி, விஷயங்களில் அதாவது தலையாய விஷயம் என்னன்னு சொன்னா அல் இஸ்லாம், அதாவது இஸ்லாமிய மார்க்கத்துல நிலையாக இருப்பது. அமூது அஸ்ஸலா, அதனுடைய தூண் என்னன்னு சொன்னா தொழுகை, தொழுகை தான் அதனுடைய தூண். இஸ்லாமிய மார்க்கத்துல அடிப்படை அடிப்படை என்ன, இம்பார்ட்டன்ட் பில்லர் அப்படிங்கிறது வந்து தொழுகை, ஒர்ஷிப். ஒவ்வொரு நாளும் அந்த தொழுகையை நம்ம நிறைவேற்றும். வதிர்வத்து சனாமிகி, அதனுடைய திமில் என்னன்னு சொன்னா அல் ஜிஹாத், அல்லாஹ்வுடைய பாதையில போராடுவது. ஆக இந்த மூன்று விஷயங்களை எல்லாம் சொல்லிட்டு கடைசியாக சொல்றாங்க, இதுதான் முக்கியமான விஷயம். இப்ப சொல்ல போறதான் முக்கியமான விஷயம். அலா உஹ்பிருக்க பி மலாக்கி தாலிக குல்லி, இவை எல்லாவற்றையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. குல்து பலா யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நபியை சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படின்னு சொன்ன உடனே ஃபஹத பிலிசானி, தன்னுடைய நாக்கை பிடிச்சுக்கிறாங்க. இந்த நாக்கு நாக்கை பிடிச்சுக்கிட்டு குஃப அலைக்க ஹாதா, இந்த நாக்கை நீ பேணிக்கொள், தடுத்துக்கொள் அப்படின்றாங்க. அதாவது தீயவற்றை பேசுவதை விட்டு தவிர்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி அந்த நாக்கை பிடிச்சுக்கிட்டு பேசுறாங்க. அப்ப எல்லாவற்றையும் செஞ்சாலும் கடைசியில நாக்கின் மூலம் எல்லாம் அழிஞ்சு போகும். நாவின் மூலம் நாம் செய்யக்கூடிய தீமைகள், சம்பாதித்த தீமைகளால் நாம் நரகத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அப்போது நான் கேட்டேன், இன்னால முஆகதூன பிமா நதகல்லம் பிஹி, நாம் பேசுவதால், நாம் எதையெல்லாம் பேசுகிறோமோ அது அவ்வாறு பேசுவதாலும் நரகத்திற்கு இழுத்து செல்லப்படுவோமா அப்படின்னு கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சகிலத்துக்கு உம்முக்க, உம்முடைய தாய் உம்மை இழக்கட்டுமாவையா மார் வா ஹல் யகுப்பு நாஸ பின்னாரி அலா உஜூஹிஹிம் இல்லா ஹஸாயித் அல்சினத். மனிதனுடைய நாவின் அறுவடைகள் இருக்கின்றனவே அவைதான் ஒரு மனிதனை நரகத்திற்கு முகங்குப்புற இழுத்து செல்லப்படக்கூடிய இழுத்து இழுத்து செல்வதற்கு காரணமாக அமைகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப மனிதன் பேசக்கூடிய எத்தனையோ வார்த்தைகள், கவனம் செலுத்தாமல் பேசக்கூடிய எத்தனையோ வார்த்தைகள் இருக்கின்றனவே அவைதான் ஒருவன் நரகத்துக்கு செல்வதற்கு காரணமாக இருக்கிறது. அதைத்தான் அல்சி ஹசாயிது அல்சினத்திகும், நாவின் அறுவடைகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிப்பட்ட முறையிலே சொல்லி காட்டுகின்றார். எனவே நாம் பேசுகின்ற இந்த நாவின் நாவின் மூலம் பேசுகின்ற வார்த்தைகள் தான் நம்மை நரகத்துக்கு இழுத்துச் செல்ல காரணமாக அமைகின்றன. எனவே இந்த நாவின் மூலம் நாம் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். திக்ரு செய்வது, குர்ஆன் ஓதுவது, நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது, இது போன்ற காரியங்களுக்காக இந்த நாவை பயன்படுத்த வேண்டும். நாம் பேசுகின்ற வார்த்தைகள் அடுத்தவருடைய மனதை பண்படுத்த வேண்டும். பண்படுத்துவதற்காக பேசலாம், புண்படுத்தி விடக்கூடாது, காயப்படுத்தி விடக்கூடாது, அடுத்தவரை மானபங்கப்படுத்தக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது. இப்படி எத்தனையெல்லாம் எத்தனை விஷயங்கள் இருக்கணும் அத்தனையிலிருந்தும் அத்தனை தீமைகளிலிருந்தும் நம்மை நம்முடைய நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சுஃபியான் இப்னு அப்துல்லா சகபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், என்னில் நீங்கள் அதிகம் பயப்படுவது எது என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அப்படி சொன்னபோது கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஅகத பிலிசானி நஃப்ஸி, தம்முடைய நாக்கையே பிடிச்சு காட்டுறாங்க. அப்படி பிடிச்சு, இதுதான் இதுதான் இதைத்தான் நான் பயப்படுறேன். ஏன்னா நாவின் மூலம் ஒரு மனிதன் பேசக்கூடிய வார்த்தைகளால் அவன் நரகத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்படுகிறது. எனவே நாவின் தீமைகளிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த நாவைத்தான் நான் மிகவும் அதிகமாக அஞ்சுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருவிகளை சகோதரர்களே, கடைசியாக ஒரு விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மை யக்மன் லி மா பைன லிஹ்யைஹி வ மா பைன ரிஜ்லைஹி அக்மன் லஹுல் ஜன்னா. யார் இரண்டு தம்முடைய இரண்டு தாடைகளுக்கு இடையுள்ள அந்த நாக்கு, இரண்டு தொடைகளுக்கு இடையே உள்ள அந்தரங்க உறுப்பு இரண்டையும் பாதுகாத்துக் கொள்கின்றாரோ, தீமையிலிருந்து பாதுகாத்துக் கொள்கின்றாரோ, அவருடைய அவருக்காக சொர்க்கத்துக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், அவர் சொர்க்கத்தில் நுழைவதற்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அந்த அளவிற்கு, அதாவது ஒருவர் சொர்க்கத்துக்கு செல்வதற்கு காரணமாக அமைவது நாவை பாதுகாத்துக் கொள்வது. எனவே இந்த நாவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாவின் மூலம் நன்மைகளே செய்வோம், தீமைகளிலிருந்து முற்றிலுமாக விலகுவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் முன்னால வந்து இடம் இருக்கு பாருங்க, வாங்க முன்னால வாங்க.